என்ன பார்ந்தவர்களே நம்ம குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்றோம் அது ப்ரைமரி கிளாஸில் ஆரம்பித்து ப்ளஸ் டூ வரைக்கும் அச்சிட்டு போயிடும் இதில் த ப்ரூஃப் ஆஃப் தி போடிங் தி எயிட்டிங் சொல்லுவாங்க இந்த படிப்புக்கெல்லாம் எப்போ அர்த்தம் தெரியுமா படிப்பெல்லாம் முடித்து கல்லூரி படிப்பு முடித்து வேலையில் போய் அந்த வெளி உலகத்தோடு அவர் இன்டராக்ட் பண்ணி மற்றவர்களோடு கலந்து உரையாடி ஏதாவது ஒரு விளைவை கமர்ஷியல் அவுட்புட்னு சொல்லுவாங்க அதை கொண்டு வந்தால் தான் இவர் படிப்புக்கு உண்டான மரியாதை அதனால் தான் நான் சொல்கிறேன் நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து இந்த பீரியடில் இவங்களுக்கு சில திறமைகளை நம்ம சொல்லிக் கொடுக்கணும் நாளைக்கு ஒரு டாக்டராக போகலாம் ஒரு இன்ஜினியராக போகலாம் ஒரு அட்வொக்கேட்டாக போகலாம் ஒரு வியாபாரியாக போகலாம் அப்போது வெளி உலகத்தோடு இவர் இன்டராக்ட் பண்ணணும் இவங்க படித்த படிப்பு மாத்திரை வச்சுக்கிட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது ஒரு டிகிரி இருக்குது ஆனால் அந்த டிகிரியில் நல்ல கோல்டு மெடலே வாங்கிட்டாரு அதை வச்சு என்ன பண்ண முடியும் ஃப்ரேம் போட்டு ஒட்டிக்கலாம் அவ்வளோதான் அப்போ என்ன இவங்க திரும் இவங்களுக்கு திறமையை நம்ம வளர்க்கணும்னா கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி பேசணும் யாரோடு எப்படி பேசணும் எப்படி நம்ம கருத்துக்களை எடுத்து சொல்லணும் எதிர்மறையான கருத்து கருத்துக்கள் வந்தால் அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் மற்றவர்களுக்கு இஷ்டமில்லாத ஒரு கருத்தை எடுத்து சொல்லணும் ஆனால் சொல்லி தான் ஆகணும் அவர் நல்லமைக்கு சொல்லி தான் ஆகணும் நன்மைக்கு சொல்லி தான் ஆகணும்னா எப்படி சொல்ல போகிறோம் டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில் நேர நிர்வாகம் என்னுடைய கோல் என்ன என்னை சார்ந்தவருடைய கோல் குறிக்கோள் என்ன அதை எப்படி நம்ம அடைய போகிறேன் அதுக்கு உண்டான செயல் திட்டங்கள் என்ன என்ன இது தெரியணுமா வேணாம்மா இது எந்த ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்குறாங்க மூணாவது டிசிஷன் மேக்கிங் சொல்லுவாங்க முடிவெடுக்கும் ஒரு திறமை ஒரு நாளைக்கு ஒரு ரிசர்ச் சொல்லுது ஒரு லட்சம் முடிவு நம்ம எடுக்கிறோமா ஒரு லட்சம் முடிவு எடுக்கிறோமா எழுந்திருக்கலாமா வேணாமா நடக்கலாமா வேணாமா எவ்வளோ வேகமாக போகணும் என்ன சாப்பிடணும் எப்படி சாப்பிடணும் நம்ம அறியாமையே ஒரு லட்சம் முடிவு எடுக்கிறாங்களாம் அப்போது ஒரு வேலை இடத்துல போகும்போது தி குவாலிட்டி ஆஃப் டிசிஷன் மேக்கிங் முக்கியம் அந்த டிசிஷன் மேக்கிங் அந்த முடிவு என்ன தகவல்களை நம்ம எடுக்க போகிறோம் எங்கேருந்து கொண்டு போகிறோம் அந்த டிசிஷன் மேக்கிங் என்றது பள்ளிக்கூடத்தில் ஒரு முக்கியம் இல்லை வேலை இடத்துல முக்கியம் அது எப்போ நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம் அந்த டிசிஷன் மேக்கிங்கோடு சேர்ந்தது தாட்ஸ் எண்ணங்கள் அந்த எண்ணங்களை நம்ம எப்படி கையாள போகிறோம் தாட் மேனேஜ்மெண்ட் திங்கிங் ஸ்கில்ஸ் ஒரு பெரிய நிறுவனம் ஐபிஎம் நினைக்கிறேன் அந்த ஐபிஎம் நிறுவனத்துடைய ஒரு முக்கியமான லோகோ திங்க் டிஹெச்ஐஎன்கே திங்க் ஸோ நம்ம குழந்தைகளுடைய அந்த ஒரு திங்கிங் கெப்பாசிட்டி எப்படி கொண்டு வர போகிறோம் அதில் அட்வான்ஸு திங்கிங்லாம் இருக்க லேட்ரல் திங்கிங் சொல்லுவாங்க அவுட் ஆஃப் த பாக்ஸ் திங்கிங் சொல்லுவாங்க அதில் எப்போ அவங்க கற்றுக்க போகிறாங்க அது மட்டும் இல்லை தலைமை குணம் லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் நாளைக்கு ஒரு பெரிய நிறுவனத்தை இவரை வழி நடத்தி போகணும் இல்லை ஒரு நிறுவனத்தில் இவருடைய டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய எப்ளாயிஸ் வழி நடத்தி போகணும் இல்லை நாளைக்கு குடும்பம்னு வரும்பொழுது குடும்பத்தை தலைமையேற்று நடத்தி போகணும்னா அந்த திறமை எப்போ நம்ம வளர்க்க போகிறோம் இவங்கள்கிட்ட ரைட் அது மட்டும் இல்லை எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் உணர்வு போர்வமான புத்திசாலித்தனம் எப்போ சொல்லிக் கொடுக்க போகிறோம் இவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கல அது மட்டும் இல்லை செல்ஃப் எம்பவர்மெண்ட் சொல்லுவாங்க என்னுடைய வாழ்க்கைக்கு நான் தான் காரணம் நான் தான் முடிவெடுக்க போகிறேன் மற்றவங்க சொல்லி நான் முன்னுக்கு வர முடியாது என்னுடைய வாழ்க்கையின் தரத்திற்கு நான் தான் பொறுப்பு அந்த செல்ஃப் எம்பவர்மெண்ட் இதெல்லாம் என்றைக்கு நம்ம சொல்லி கொடுக்க போகிறோம் அதனால தான் இந்த நைன்த்து டென்த்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் பாடத்தோடு சேர்ந்து இந்த நுண் திறமைகள் சொல்லுவாங்க சாஃ்ட்வேர் திங்க்வேர்ன்னு சொல்லுவாங்க மைண்ட்வேர் அது சொல்லிக் கொடுத்தா தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும் அது இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் ஆக வாழ்க்கை என்பது இரண்டு பக்கம் அச்சடிக்கப்பட்ட நோட் நோட்டாட்டம் ஒரு பக்கம் பட்டப்படிப்பு ஒரு பக்கம் இந்த திறமைகள் இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு தான் ஒரு கல்வி நிறுவனம் கல்வி நிறுவனம்ன்றது சும்மா காலையில் குழந்தை அனுப்புகிறோம் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வந்துடுறாரு நூ ஐநூறுக்கு ஐநூறு மார்க்கு வாங்கிட்டாரு அப்படின்னா அதை மாத்திரம் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது நான் சொன்னதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய கல்வி சாலை தான் உலகத்திற்கு நம்ம குழந்தைகளை தயார் பண்ணி அனுப்புகிறாங்க தே ஹேவ் டு லிவ் இன் த வேர்ல்டு தே ஹேவ் டு லிவ் இன் தி பிளானெட் தே ஹாவ் டு பி சக்ஸஸ்ஃபுல் இன் ரியல் லைஃப் That's very, very important. If you like this channel, subscribe, share it, and I'll meet you in the next episode.